கேஜிஎஃப் படத்துல ஒரு டயலாக் கொண்டு வரும், நான் 10 பேர் அடிச்சு டான் ஆனவன் இல்லடா, நான் அடிச்ச 10 பேருமே டானுங்க தான் அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கு நடந்த போட்டியில இலங்கை அணி ஆஸ்திரேலியா அணியை அடிச்சு துவம்சம் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். 8 விக்கெட் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா அணியை இன்றைய போட்டியில வெற்றி கொண்டிருக்கிறாங்க எங்களுடைய இலங்கை சிங்கங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த போட்டியில ஆஸ்திரேலியா அணி வந்து தோல்வி அடைஞ்சதன் காரணமாக சூப்பர் 8க்குள்ள, அதாவது அடுத்த சுற்றுக்குள்ள போறதுக்கான வாய்ப்பை முற்றாக இழந்திருக்கிறாங்க. அதாவது இன்றைக்கு நடந்த போட்டியானது T20 உலக கிண்ணத்தினுடைய 30வது போட்டியாகும். குரூப் பியை சேர்ந்த அணிகள் இரண்டுக்குமாக இடம்பெற்ற போட்டி அப்படின்னு சொல்லலாம். இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான போட்டி. இந்த போட்டியில ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றால் மட்டும்தான் அடுத்த சுற்றுக்கு போறதுக்கான வாய்ப்பை வந்து தக்க வச்சு கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னா அவங்க வந்து எலிமினேட் ஆயிருவாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. இலங்கை அணிக்கு வந்து அடுத்த சுற்றுக்கு போறதுக்கான வாய்ப்பு இந்த போட்டியில தோத்தாலும் அடுத்த போட்டியில வின் பண்ற பட்சத்துல வந்து ரன் ரேட் அடிப்படையில் போகக்கூடிய வாய்ப்பு இருந்தது. இருந்தாலும் இந்த வாய்ப்பை ஆஸ்திரேலியா அணி வந்து விட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட சொல்ல போனா சவா வாழ்வா அப்படின்ற போட்டி தான். ஓகே, இந்த போட்டியினுடைய ஸ்கோர் விவரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா முதல்ல வந்து நாணய சுழற்சியில வெற்றி பெற்றிருந்தார் எங்களுடைய அணித்தலைவர் தசுன் சானக. களத்தடுப்பை முதல்ல தேர்வு செய்ய துடுப்படுத்தாடுறதுக்காக வந்திருந்தாங்க ஆஸ்திரேலியா வீரர்கள். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக வந்திருந்தாங்க டிராவிஸ் ஹெட், அடுத்தது வந்து மிச்சல் மார்ஷ். 2 பேரும் அதிரடியான ஒரு ஆட்டத்தை வந்து ஆடி இருந்தாங்க. இவங்க 2 பேருமே நிற்கும் போது அணியினுடைய ஓட்ட எண்ணிக்கையானது 200 தாண்டும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. இவங்க 2 பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட இணைப்பாட்டமாக 104 ரன்களை அடிச்சிருந்தாங்க. 2 பேருமே அரைச்சதத்தை பூர்த்தி செஞ்சிருந்தாங்க. இவங்க 2 பேரும் ஆட்டம் இழந்ததுக்கு பிறகு ஆஸ்திரேலியா அணியினுடைய நிலைமை கவலைக்கிடம் அப்படின்னு நான் சொல்லணும். எங்களுடைய பந்து வீச்சாளர்களும் சிறந்த முறையில வீசியிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்திலேயே மதீச பத்திரன உபாத காரணமாக 2 பந்துகள் தான் இவர் வீசியிருந்தார். அதுக்கு பிறகு உபாதை காரணமாக வெளியேறி இருந்தார். எப்படா இலங்கை அணி மதீச பத்திரன இல்லாம ரன்களை கட்டுப்படுத்த போகுது அப்படின்னு எதிர்பார்த்த நேரத்தில் தான் சுழற் பந்து வீச்சாளர்கள் ஒரு அதிரடி காட்டியிருந்தாங்க. துஷான் கேமந்த மிக சிறப்பான ஒரு பந்து வீச்சு பிரதி இன்றைய நாளில் வந்து வெளிப்படுத்தி இருந்தார். 4 ஓவர்கள் பந்து வீசி 37 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளையும், அதே போல துஷ்மந்த சமீர 4 ஓவர்கள் பந்து வீசி 2 விக்கெட்டுகளையும், மகேஷ் தீக்ஷன 4 ஓவர்கள் பந்து வீசி 37 ஓட்டங்களுக்கு 1 விக்கெட்டையும், துனித் வெல்லாலகே 4 ஓவர்கள் பந்து வீசி 33 ஓட்டங்களுக்கு 1 விக்கெட்டையும் கைப்பற்றியிருந்தார்கள். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாளில் பந்து வீச்சாக இருக்கட்டும் களத்தடுப்பாக இருக்கட்டும் மிக மிக சிறப்பாக இருந்தது. அதாவது இன்றைய நாளில் பதும் நிசங்கவும் ஒரு அதிரடியான கெச்சை வந்து பிடிச்சிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அப்படியே பறந்து பிடிக்க முடியாத ஒரு கெச்சை வந்து பிடிச்சிருந்தார். ஒரு வேற லெவல்ல அவர் ஏர்ல பறந்து வந்து அந்த கெச்சை பிடியெடுப்பை வந்து பிடிச்சிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அது இந்த தொடர்லயே ஒரு மிகச்சிறந்த பிடியெடுப்பும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதன் அடிப்படையில் வந்து 20 ஓவர்கள் நிறைவில் ஆஸ்திரேலியா அணியானது 181 ரன்களை வந்து அடிச்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து 182 ரன்கள் அடித்தால் வெற்றி அப்படின்னு சொல்லி களத்துக்கு வந்தவர்கள் தான் இலங்கை வீரர்கள். ஆரம்பம் வந்து குசல் பெரேரா மற்றும் பதும் நிசங்க 2 பேரும் வந்து வந்திருந்தாங்க. இரண்டாவது ஓவர்லேயே எங்களுடைய குசல் பெரேரா 1 ரன்னோடு ஆட்டம் இழந்திருந்தார். இவர் ஆட்டம் இழந்த உடனேயே சரி இலங்கை அணி அப்படியே சறுக்கு சறுக்குன்னு சொல்லி எல்லாரும் அவுட் ஆயிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்தோம், அப்படிதான் நினைச்சோம் எல்லாரும். இருந்தாலும் குசல் மெண்டிஸ் பதும் நிசங்க ஜோடி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அதிரடியை வந்து இன்றைக்கு காட்டியிருந்தாங்க. குசல் மெண்டிஸ் தொடர்ச்சியாக இந்த தொடர்ல மூன்றாவது அரைச்சதத்தை வந்து இன்றைய நாளில் பூர்த்தி செய்திருந்தார். அதே மாதிரி பதும் நிசங்க ஒரு 100 வந்து ஒரு சதத்தை வந்து பூர்த்தி செய்திருந்தார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு அதிரடியான ஒரு ஆட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். அதாவது ஆஸ்திரேலியா பந்து வீச்சாளர்களையே கதிகலங்க வச்சுட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு அதிரடியான ஆட்டத்தை பதும் நிசங்க இன்றைய நாளில் வந்து வெளிப்படுத்தி இருந்தார். அதே போல குசல் மெண்டிஸ் ஆட்டம் இழந்ததுக்கு பிறகு வந்தவர் தான் பவன் ரத்நாயக. பவன் ரத்நாயக்கவும் பதும் நிசங்கவும் இணைந்து இறுதியாக மேட்சை வந்து முடிச்சு வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இதன் மூலமாக ஆஸ்திரேலியாவுக்கான அடுத்த சுற்றுக்கு போறதுக்கான வாய்ப்பு முற்றாக இழக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை அணியானது அடுத்த சுற்றுக்கு போறது கன்ஃபார்ம் ஆயிட்டு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இன்றைய போட்டியினுடைய ஆட்ட நாயகன் சந்தேகமே இல்லை, எங்களுடைய பதும் நிசங்க. பதும் நிசங்க வேற லெவல்ல ஒரு துடுப்பாட்டம் அப்படின்னு சொல்லணும். ஆஸ்திரேலியா அணியினுடைய பந்து வீச்சாளர்களே இன்றைய நாளில் கதிகலங்க வச்ச மனுஷன் அப்படின்னு சொன்னா பதும் நிசங்க. அதே போல குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா 18 ஓவர்கள் நிறைவிலே, அதாவது 12 பந்துகள் மீதம் இருக்க இந்த வெற்றியை இலங்கை அணியானது பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. இலங்கை அணிக்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். இந்த போட்டி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம்.